அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Habees Kitchenல முருங்கைக்கீரையும் துவரம் பருப்பும் சேர்த்து ஒரு குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க அந்த குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். மூணு கைப்பிடி முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். துவரம் பருப்பை ஊற வச்சு அதையும் அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை குறுக்க கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாதி தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஜீரகமும் ஒரு பத்து பல் பூண்டை ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கேன். ரெண்டு சில் தேங்காய் இருக்கும் நான் எடுத்தது, அதையும் அரைச்சி வச்சுருக்கேன். தேவைக்கேற்ப மசாலா எடுத்து வச்சுருக்கேன். வாங்க அந்த குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் சூடேறட்டும், எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். சூடேறிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடேறிடுச்சு. எடுத்து வச்ச ஜீரகத்தையும் இடித்த வெள்ளைப்பூடையும் அதில் சேர்த்துட்டேன். நல்லா பொரியட்டும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் அரை தக்காளியும் இதில் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். வெங்காயம் கண்ணாடி பருவத்துக்கு வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. ஒரு கால் ஸ்பூன் வத்தல் போட்டு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம எடுத்து வச்ச மசாலாவில் மஞ்சள், ஜீரகம், மிளகு, வத்தல் எல்லாம் சேர்த்து வறுத்து திரிச்சது தான். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலாவை சேர்த்துட்டேன். அதையும் ஒருக்க நல்லா கிண்டிட்டு கொஞ்சமாக தண்ணி கலந்து அதில் ஊற்றிடலாம். தண்ணி சேர்த்து அதில் ஊற்றிட்டேன். நல்லா கலக்கிடலாம். தேவைக்கேற்ப இந்த சமயத்தில் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பருப்பையும் இதில் சேர்த்துடுறேன். கொதி வர முன்னாடியே சேர்த்துடணும், இல்லைன்னா கட்டிப்பட்டுரும். நீங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு கூட சேர்த்துக்கிறலாம்.
பருப்பு சேர்த்ததும் ஸ்டவ்வை ஸ்லோ ஃபயரில் வச்சிடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நான் எழுபத்தஞ்சி கிராம் பருப்புக்கு ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணியை ஃபஸ்ட்டே எவ்வளோ வைக்கணுமோ வச்சுக்கிறணும். அப்படி இல்லைன்னா பருப்பு நல்லா திக்காயிரும். பருப்பை அரைச்சி தானே சேர்த்துருக்கோம், அதனால் குழம்பு கொதிக்க கொதிக்க நல்லா திக்காயிரும். லைட்டாக கலக்கிக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒருக்க கரண்டி போட்டு கிளறிட்டே இருக்கணும். கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை இதில் சேர்த்துட்றேன். சில பேர் பருப்பு அரைக்கும் போதே தேங்காவையும் அதோடு சேர்த்தே அரைச்சிருவாங்க. நான் தனியாக தான் அரைச்சி ஊற்றிருக்கேன். தேங்காய் ஊற்றி கொஞ்சம் கொதி வந்த உடனேயே நம்ம க்ளீன் பண்ணி வச்சு கழுவி வச்ச கீரையை அதில் சேர்த்துடலாம். தேங்காய் ஊற்றி கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச கீரையை அதில் சேர்த்துட்றேன். கீரையை சேர்த்து நல்லா கிளறிடலாம். உப்பு இப்போ சேர்க்கக்கூடாது, உப்பு சேர்த்தோன்னா கடுத்துரும். கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் உப்பு சேர்க்கணும். கீரை போட்டு லேசாக கிளறிட்டே இருப்போம். கீரை வெந்ததும் பார்க்கலாம். கீரையும் வெந்துருச்சு, நம்ம குழம்பும் நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக சூடு குறைஞ்சதும் உப்பு சேர்த்துக்கிறணும். குழம்பு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த குழம்பு வந்து எங்கள் ஊர் பக்கம் முருங்கைக்கீரை சேர்த்து பருப்பரைச்சி கொதிக்க வச்சதுன்னு சொல்லுவாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. பருப்பில் ப்ரோட்டீன் இருக்குது, முருங்கைக்கீரையில் வந்து இரும்பு சத்து இருக்குது. அதனால் இது நல்ல ஹெல்த்தியானது. இந்த குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஊர் சைடு இந்த குழம்பு வைப்பீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.